ஆதித்யனின் மனதில் நிலா விதைத்த கேள்வியும் அவள் கண்களில் பிரதிபலித்த உறுதியும் அன்றிரவு முழுவதும் அவனை தூங்கவிடவில்லை. சந்தோஷம் மாயை இல்லை சார். அது நாம உருவாக்கிக்கிறது. அவளது வார்த்தைகள் அவனது வழக்கமான கணிதச் சமன்பாடுகளை கலைத்தன. எண்களைப் போல உணர்வுகளையும் பகுத்தறிந்து ஒரு தீர்வுக்கு வர அவன் முயன்றான். ஆனால் காதலும் சந்தோஷமும் எந்த சூத்திரத்திற்குள்ளும் அடங்காதவை என்பதை அவனது மனம் மெதுவாக உணர ஆரம்பித்தது. அவனது வாழ்க்கை ஒரு நேர்கோடு. அதில் எந்த வளைவும் திருப்பமும் இருக்காது என்று அவன் எண்ணியிருந்தான். நிலா என்ற புள்ளி அந்த நேர்கோட்டில் ஒரு சிறு சலனத்தை ஏற்படுத்தியிருந்தது. அடுத்த நாள் கல்லூரிக்கு வந்தபோது ஆதித்யனின் பார்வை நிலாவை தேடியது. வழக்கம்போல் கணித வகுப்பில் அவள் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்ததும் அவனுக்குள் ஒருவித புதிய உணர்வு துளிர்த்தது. அதுவரை கணித கணக்குகளின் மேல் மட்டுமே குவிந்திருந்த அவனது கவனம் இப்போது நிலாவின் மீது மெல்ல திரும்ப ஆரம்பித்தது. அவள் சிரிக்கும் விதம், சந்தேகங்கள் கேட்கும் ஆர்வம், கண்களில் தெரியும் அறிவு தேடல் மைனஸ் இவை அனைத்தும் அவனுக்குள் ஒரு புதிய பாடத்தை போதித்தன. இதுவரையில் அவன் உணராத ஒருவித ஈர்ப்பு அவன் மனதின் அடி ஆழத்தில் மெல்ல வேரூன்றத் தொடங்கியது. வகுப்பு முடிந்ததும் நிலா வழக்கம் போல் சில சந்தேகங்களுடன் ஆதித்யன் அருகில் வந்தாள். சார், இந்த தியரம்ல எனக்கு ஒரு சின்ன குழப்பம். ஆதித்யன் அவளது நோட்டு புத்தகத்தை பார்த்தான். அவன் மனம் கணக்கை தாண்டி அவளைப் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது. என்ன குழப்பம் என்று கேட்டாலும் அவனது கண்கள் நிலாவின் முகத்தையே ஆராய்ந்தன. அவள் கன்னத்தில் படர்ந்திருந்த சிறிய மச்சம், அவள் தலை அசைக்கும் விதம், இவையெல்லாம் அவனுக்குள் ஒரு வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்தின. நீங்க கவனிக்கலை நினைக்கிறேன். நிலாவின் மெல்லிய குரல் அவனை நிஜ உலகத்திற்கு கொண்டு வந்தது. ஆதித்யன் ஒரு கணம் திகைத்து, மன்னிக்கவும், சொல்லு என்றான். இந்த மாற்றம் அவனுக்கே வியப்பாக இருந்தது. கணிதத்தில் இவ்வளவு கவனக்குறைவாக அவன் இருந்ததில்லை. அவர்கள் அன்று பேசிக் கொண்டிருந்தது கணிதம் பற்றி மட்டும் இல்லை. மெல்ல மெல்ல அவர்களது உரையாடல்கள் கல்லூரி வளாகத்தை தாண்டி அருகிலுள்ள ஒரு காஃபி ஷாப்பிற்கு நகர்ந்தன. அன்று மாலை கணித வகுப்பறையில் தொடங்கிய அவர்களின் உரையாடல் ஒரு காஃபி ஷாப்பின் மென்மையான வெளிச்சத்தில் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களைப் பற்றி பேசத் தொடங்கியது. நிலா அவனது கடந்த காலத்தைப் பற்றி அறிய ஆசைப்பட்டாள். அவன் ஏன் திருமணத்தை வெறுக்கிறான் என்ற அவளது ஆழமான கேள்வி ஆதித்யனை ஒருவித சங்கடத்திற்கு உள்ளாக்கியது. அவன் தன் கடந்த கால ரணங்களை எந்த ஒரு சூத்திரத்தாலும் தீர்க்க முடியவில்லை. திருமணம் என்பது ஒரு நிர்பந்தம் நிலா. அது மனிதனின் சுதந்திரத்தை பறிக்கிறது. என் குடும்பத்தில் சில கசப்பான அனுபவங்கள். அதனால்தான் நான் அந்த பந்தத்திலிருந்து விலகியே இருக்கிறேன். ஆதித்யன் தன் வழக்கமான இறுக்கமான குரலில் சொன்னான். ஆனால் அவனது குரலில் ஒருவித தடுமாற்றம் இருந்தது.
நிலா அவனது கண்களை நேராக பார்த்தாள். ஒவ்வொரு உறவும் ஒரு வாய்ப்பு சார். சில கசப்பான அனுபவங்கள் எல்லா உறவுகளையும் வெறுக்க வைக்கக்கூடாது. ஒரு புதிய தொடக்கத்திற்கு அது ஒரு தடையாக இருக்கக்கூடாது. நிலாவின் வார்த்தைகள் ஆதித்யனின் மனதை மீண்டும் உலுக்கின. ஒரு மாணவி அவனுக்கு வாழ்க்கை பாடம் சொல்லிக் கொடுத்தாள். அவனது கணித மூளை நிலாவின் வார்த்தைகளில் இருக்கும் தர்க்கத்தை மறுக்க முடியவில்லை. இதுவரை அவன் நம்பி வந்த கோட்பாடுகள் நிலாவின் வருகையால் தகர்ந்து போயின. அன்று மாலை காஃபி ஷாப்பிலிருந்து வெளியேறும்போது ஆதித்யன் புதியதொரு கேள்வியுடன் சென்றான். நிலா சொல்வது சரியா? கடந்த கால வலிகளைத் தாண்டி புதியதொரு உறவுக்கு வாய்ப்பளிக்கலாமா? இந்த கேள்வி அவனது கணிதச் சமன்பாடுகளை விட கடினமானதாக தோன்றியது. ஆதித்யனின் மனதில் நிலாவின் வார்த்தைகள் ஏற்படுத்தும் மாற்றங்கள் என்னவாக இருக்கும்? அவன் தன் கடந்த கால கசப்புணர்வுகளிலிருந்து வெளிவருவானா?